தம்பி, நான் ஒரு யூடியூப் சேனலு, ஸ்கூல் பசங்கள்ட்ட பொது அறிவு கொஸ்டின் கேட்டு அவங்களுக்கு பரிசு கொடுக்கறது, இந்த மாதிரி சம்பந்தமா நாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். கேட்கவா? உன்னோட பேரு?
திவான்.
தீவான். சரி, ஓகே. தேசிய கொடி இருக்குல்ல, இந்தியாவோட தேசிய கொடி, அத வடிவமைச்சர் யாருன்னு தெரியுமா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
தேசிய கொடி பிடிக்குமா? அதை வடிவமைச்சவர் யாருன்னு தெரியாது. உனக்கு தெரியுமா? உனக்கு?
எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை ஆகுதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா.
இது வரைக்கும் ஸ்கூல்லயும் சொன்னதில்ல.
நியாயமா அது?
கூடிய வடிவமைச்சர் வந்து பிங்களி வெங்கையான்னு ஒருத்தர். அவர் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர். அவரும் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். ஓகேவா? உங்க பேரு?
ஆண்ட்ரசன்.
சரி, ஓகே. என்ன படிக்கிறீங்க?
Sixth.
Sixth standard. நீ பொது பொதறிவு சம்பந்தமா சொல்றியா இல்ல திருக்குறள் இத மாதிரி சொல்றியா?
What nonsense you are talking about?
Thirukkural.
சரி, அஞ்சு திருக்குறள் யோசிக்காம டக்கு டக்கு டக்குன்னு சொல்லு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
ஆ.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்ல.
ஆ.
ஆஹ் இது கற்க கசடற பின் நிற்க அதற்கு தக.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
சரி.
மலமிசை ஏறினால் மானடி சேர்ந்தார் எமிசை நீண்டு வாழ்வார்.
சரி.
அஹ் ஆஹ் தீயினால் சுட்ட புண் உள்ளார் ஆறு ஆறுமோ ஆஹ் நாவினால் சுட்ட வடு.
ஆ ஆ
நியாயமா அது?
சரி, வெரி குட். முயற்சி பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். நான் ஒரு யூடியூப் சேனலுக்கா, ஸ்கூல் பசங்கள்ட்ட பொதறிவு சம்பந்தமா கொஸ்டின் கேட்டு அவங்களுக்கு என்னால முடிஞ்ச பேனா பென்சில் கொடுப்பேன்.
ஆ சரி.
அப்படி கேளுங்க, அறிவு.
ட்ரை பண்றீங்களா?
கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
நீங்க என்ன படிக்கிறீங்க? உங்க பேரு?
அழகுலட்சுமி.
என்ன படிக்கிறீங்க?
டென்த்து.
டென்த்து. சரி, ஓகே. புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சது யாரு?
நிறைய பேருக்கு தெரியாது.
அதுக்கு எக்ஸாம்பிள் கூட ஒருத்தர் வந்து ஆப்பிள் மரத்துக்கு கீழே உட்காந்தாரு. ஆஹ் ஆப்பிள் வந்து கீழே உ- விழுந்துருச்சு. நம்ம என்ன எடுத்து தின்றுவோம். ஆனா அவர் வந்து அறிவியலா யோசிச்சார்ல, அவர் பேர் என்ன?
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
வில்லியம்.
ஒண்ணும் இல்ல, அஹ் கஷ்டப்பட வேணாம்.
வில்லியம்.
இல்ல, சார் ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசை கண்டுபிடிச்சார் அவர் தான். படிக்கிறது மட்டும் இல்லாம பொதறிவு சம்பந்தமா தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? நான் ஒரு யூடியூப் சேனலு, ஸ்கூல் பசங்கள்ட்ட பொதறிவு சம்பந்தமா கொஸ்டின் கேட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் பரிசு கொடுப்போம்.
ஆ சரிங்கண்ணா.
ஓகேவா?
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
சரி, அஹ் சொல்றியா? உன்னோட பேரு?
ஸ்டெஃபின்.
அஹ் என்ன படிக்கிறீங்க?
நைன்த்து சி லெவன்த்து எனக்கே கொள்ள.
சரி, ஓகே ஓகே. அது பயத்துல ஏதாவது போல.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இந்திய ராணுவம் இருக்குல்ல, உனக்கு மிலிட்டரி பிடிக்குமா?
ஆமா, பிடிக்கும்.
சரி, ஓகே. இந்திய ராணுவத்தை உருவாக்கியவர் யாரு?
இந்து ஒரு இந்திய ராணுவமா?
ஆ வெரி குட், சூப்பர், கரெக்டா சொன்ன.
நேதாஜி.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
நான் எதிர்பார்த்த யாரும் சொல்லுவாங்களான்ட்டு. கரெக்டு தான், நேதாஜி தான். ஆஹ் படிக்கிறது மட்டும் இல்லாம பொதறிவையும் தெரிஞ்சுக்கணும். ஓகே, வாழ்த்துக்கள்.
சரிங்க.
சரி, no way idea சேனல
No idea சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.